பொதுவாவே யானைகள்னாலே அதோட குறும்புத்தனமும் விளையாட்டுத்தனமும் தான் எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வரும். யானைகள் உருவத்துல மட்டும் பெருசு இல்ல, அது பண்ணக்கூடிய சேட்டைகளும் பெருசுதான். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யானைகளை ஒரு பூரிப்போடவும் ஆச்சரியத்தோடவும் தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான யானைகளை பத்தி இருக்கக்கூடிய ஆச்சரியமான பல தகவல்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐஸ் ஏஜ் திரைப்படத்துல வரக்கூடிய யானைகளை நாம பார்த்திருப்போம். அதோட பெயர் வூலி மம்முத், அதாவது தமிழ்ல கம்பளி யானைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இந்த யானைகளை தான் இப்ப இருக்கக்கூடிய யானைகளோட மூதாதைய யானையினம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஊலி மம்முத்தான கம்பளி யானை வெறும் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வாழ்ந்திருக்கு. அதுக்கெல்லாம் முன்னாடி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கம்பளி யானைக்கும் மூதாதைய யானை இனம்ன்றது வாழ்ந்திருக்கு. அதோட சயின்டிபிக் பேரு தான் பாலியோ மஸ்டோடன். இப்ப இருக்கக்கூடிய யானைகள் மாதிரி இல்லாம அளவுல சின்னதாகவும் வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரத்தோடவும் வாழ்ந்திருக்கு. இந்த பாலியோ மஸ்டோடன் யானைகள்ல இருந்து தான் பல யானை வகைகள் உருவாகி அந்தந்த காலகட்டத்துல அழிஞ்சும் போயிருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய யானைகள் தான் இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கு. இப்ப மிஞ்சி இருக்கக்கூடிய யானைகள் ஆப்பிரிக்கன் யானைகள், இன்னொன்னு ஏசியன் யானைகள். ஆப்பிரிக்கன் யானைகள்ல ரெண்டு வகையான யானைகள்ன்றது இருக்கு. ஒன்னு ஆப்பிரிக்கன் புஷ் யானைகள், இன்னொன்னு ஆப்பிரிக்கன் காட்டு யானைகள். அதுக்கு அடுத்ததா ஏசியன் யானைகள்ல அது அது வாழக்கூடிய இடங்களை பொறுத்து தனித்தனி வகைகளா இருக்கு. நம்ம இந்தியால வாழக்கூடிய யானைகள், இலங்கையில வாழக்கூடிய யானைகள், இந்தோனேசியால வாழக்கூடிய யானைகள், சுமத்ரான்ல வாழக்கூடிய யானைகள்னு சொல்லி இப்படி நான்கு வகைகளா ஏசியன் யானைகளை பிரிச்சிருக்காங்க. ஒரு யானையுடைய கர்ப்ப காலம்ன்றது முப்பத்தி ரெண்டு மாதம் வரை இருக்கும். எதுக்காக ரெண்டு வருஷம் எடுத்துக்குதுன்னா, ஒரு யானை குட்டி பிறக்கும் போது நூத்தி இருபத்தி அஞ்சு கிலோ எடையோட பிறக்கும். அதுவே ஆப்பிரிக்கன் யானை குட்டிகள்னா நூத்தி அறுபத்தி அஞ்சு கிலோ எடை வரைக்குமே பிறக்கும். ஒரு யானை குட்டி பூமிக்கு வந்த இருபது நிமிடத்திலேயே நிற்கும். ஒரு மணி நேரத்துல நடக்கவும் செய்யும். வெறும் ரெண்டே நாள்ல அதோட தாய் கூட சேர்ந்து பயணிக்கவும் செய்யும். யானைகளோட வாழ்வாதாரத்துக்காக இயற்கையாவே கொடுத்த வரம்னு கூட இத சொல்லலாம். யானைகளோட தும்பிக்கையில நாற்பதுக்கும் மேற்பட்ட நரம்புகளால அந்த தும்பிக்கைன்றது செயல்படுது. இன்னும் சொல்ல போனா யானைகளுக்கு மூணாவது கையா இந்த தும்பிக்கைன்றது இருக்கு. ரொம்ப நாட்கள் கழிச்சு சந்திக்கிற யானைகள் அதோட தும்பிக்கையினாலதான் அதோட அன்பையே பரிமாறிக்கும். யானைகள் ஒன்னோடு ஒண்ணு பேசிக்கிறதுக்கு ஒன்னோடு ஒண்ணு தழுவியும் தும்பிக்கைகளால பின்னியும் அதோட உரையாடலை நடத்திக்கும். அதே போல யானைகளோட உணர்வு திறன்ன்றது நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. எந்த அளவுக்குன்னா யானைகளுடைய பாதம்ன்றது ரொம்பவே மென்மையான ஒன்னா இருக்கும்.
அதோட பாதத்தால உணரக்கூடிய திறன்ன்றதும் இருக்கும். நிலங்களோட அடிப்பகுதியில இருக்கக்கூடிய நீரோட்டத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு யானைகள் கிட்ட உணர்வு திறன் இருக்கு. அந்த உணர்வுகளை வச்சுதான் பல மைல்களுக்கு நீரோட்டத்தை வச்சு நீர்நிலைகளை தேடி போகும். சில சமயங்கள்ல நிலங்கள்ல ஈரப்பதம் இருந்தா தண்ணீர் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குழிகளை தோண்டி தண்ணி மேல வந்ததுக்கு அப்புறமா இந்த யானைகள்ன்றது குடிக்க செய்யும். இப்படி யானைகள் ஏற்படுத்தின சின்ன சின்ன குட்டைகள் தான் கோடை காலத்துல மத்த உயிரினமும் தண்ணீர் குடிக்க உதவுது. அது மட்டும் இல்லாம யானைகளால காடும் காடு சார்ந்த இடமும் செழிப்பா இருக்கு. அது எப்படின்னா, யானைகள் உணவு தேடும்போது காடுகள்ல உள்ள அடர்ந்த புதர்கள் விலகி சூரியன் நிலத்துல படுறதுனால சின்ன சின்ன தாவரங்கள் வளர உதவியா இருக்கு. அந்த தாவரங்களை நம்பி அடிப்படையா இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளும் உருவாகி ஒரு உணவு சங்கிலியே கட்டமைக்குது. யானைகளுக்கு ஞாபக சக்தின்றது ரொம்பவே அதிகம். பல வருடங்கள் ஆனாலும் மனிதர்களுடைய முகத்தை ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு அதோட ஞாபக சக்தின்றது இருக்கு. அதனாலதான் உணவுகளும் நீரும் கிடைச்ச இடத்தை மறக்காம பாதையை மாறாம யானைகள் பயணிக்கும். அப்படி பயணிக்கிற இடங்களை தான் நாம அடிக்கடி கேள்விப்படுற யானை ஊருக்குள்ள வந்துடுச்சுன்ற செய்திகள். யானைகளுக்கு இருக்கக்கூடிய இரங்கல் குணம் வேற எந்த உயிரினத்துக்கும் இருக்குமான்னு தெரியல. தன் கூட்டத்துல இருக்கக்கூடிய யானைகள் இறந்துடுச்சுன்னா அதே இடத்துல யானைகள் கூடி அஞ்சலி செலுத்தும். யானைகள்னு மட்டும் இல்லாம வேற ஒரு உயிரினம் இறந்து கிடக்கிறது அதோட கண்ணுல பட்டுட்டா அஞ்சலி செலுத்தாம அந்த இடத்தை கடக்காது. பல நாள் ஆனாலும் இறந்து போன உயிர்களோட எலும்புகளை தும்பிக்கையினால தொட்டு தடவி அதோட இரங்கலை வெளிப்படுத்தும். வேட்டைகளால யானைகள் அழிஞ்சது ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட வாழ்வாதாரத்தையும் இடத்தையும் பறிச்சு அழிச்சிட்டு வர்றது இன்னொரு பக்கம். ஆப்பிரிக்கன் யானைகள் தொண்ணூறு சதவீதம் கிட்ட அழிஞ்சிடுச்சு. ஏசியன் யானைகள்ல கடந்த மூணு தலைமுறையா ஐம்பது சதவீதம் அழிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இருக்கு. அதாவது ஏசியன் யானைகள் நாற்பத்தி அஞ்சாயிரம் யானைகள்ன்ற அளவுக்கு தான் இருக்கு. யானைகள் காடுகளுக்கு மட்டும் இல்லாம மனிதர்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு உயிரினமா இருக்கு. யானைகள் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வேறொரு உயிரின வீடியோல நாம சந்திக்கலாம்.